அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம். இது வந்து சுத்திக்குளம் ரோட்டிலேருந்து வரக்கூடிய தண்ணி. இது வந்து மெயின் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகுது. இந்த இடத்துல ஏகப்பட்ட குப்பைகளை கொண்டாந்து அப்படி இருந்தும் தண்ணி வந்து வேகமாக போய்கிட்டு இருக்கு. கரெக்டாக அந்த பாலத்தை முட்டுற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இது வந்து ஆப்போசிட் சைடு வந்து இப்போ புதுசாக போடப்பட்டிருக்க பாலம். நான் பார்க்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி வந்து அதில் உள்ள தண்ணி வந்து வெளியேற பார்க்க முடியுது. அந்த இடத்துல கொஞ்சம் கழிவுகள் எல்லாம் அடைக்க போய் கொஞ்சம் தண்ணி ஸ்லோவாக போச்சுது. ஆனால் ஆப்போசிட் சைடு, அதாவது நம்ம அம்பை ரோட்லேருந்து வரக்கூடிய தண்ணி, அதுக்கு அடுத்தால நம்ம தாலுகா ஆஃபீஸ் அந்த ஏரியாவிலேருந்து வரக்கூடிய தண்ணிகள் எல்லாமே ஏற்கனவே அந்த சைடு உள்ள கால்வாயில் வந்து ஓரளவு கரெக்டாக மேலேருந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு அடி கேப்பு இருக்கிற மாதிரி அந்த தண்ணி வந்து கரெக்டாக போய்கிட்டு இருந்துச்சு. அதை பார்க்க முடிஞ்சது. இந்த இடத்துல வந்து கொஞ்சமாக அப்படி தண்ணி வெளியேறுறதை பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட அதில் ஒரு கால் மணி நேரம் கிட்ட நின்றுருப்பேன். கால் மணி நேரம் நிற்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா பார்க்க முடியுது உங்களால். மேக்கனுக்கு அந்த தண்ணி வந்து அப்படியே கொஞ்சமாக ஏறுச்சு. கீழே சைடு கொஞ்சம் கொஞ்சம் அடப்பாக மேடாக இருந்துச்சு. அதனால் கீழே சைடு ஏறாமல் இருந்துச்சு. ரொம்பலாம் நேரம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம்தான். பத்து நிமிஷத்தில் அடுத்தபடியாக இப்போ நான் அதில் கீழே ஓரமாக அதில் ஒரு அடப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே பிடுங்கிட்டு பிடுங்கினதுக்கு அப்புறம் வந்து நிறைய தண்ணி வந்து அப்படியே குளம் மாதிரி அந்த ஏரியா வந்து ஃபுல்லாகவே பார்க்க முடியும் உங்களால். அந்த ஏரியா ஃபுல்லாகவே குளம் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் அதில் தாக்கு பிடிச்சது. அடுத்து பார்த்திங்கன்னா அதில் தெற்கனிக்கு வந்து இப்போ ஏற்கனவே அதில் ஒரு கோயில் இருந்ததை உடச்சிருந்தாங்க. அந்த கோயிலை வந்து சிம்பிளாக எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த மேட்டு பக்கமாக வந்து உடச்சிக்கிட்டு தண்ணி வெளியில் வெளியேற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இது வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி இருக்கக்கூடிய பாலத்தோட ஒரு அடிக்கு மேலே கீழே பள்ளம் தான் இருக்குது. அப்போ இதுக்கு மேலே ரோடு ஏறினாலும் என்ன ஏறப்போகுது, ஒரு ஒரு அடி வேணா ஏறும். நார்மலாக இப்போதைக்கு இருக்கிற ரோடோட அந்த ஏரியா வந்து பள்ளமாக தான் வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. இது இப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னும் வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரோட்டுக்கு மேலே தான் அந்த தண்ணி வந்து பயணிக்கும். ரோட்டுக்கு மேலே பயணித்து அந்த சைடாக போய் போகிற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது ரோடு அரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, போக்குவரத்து துண்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் நம்ம வந்து முந்தின வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ வந்து நீங்கள் நான் அதில் நம்ம சேனல் உள்ளே போய் அந்த ஆலங்குளம் ரோடு துண்டிக்கும் அபாயம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பேன். அதை பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து ரெண்டு விஷயத்த சொல்லியிருந்தோம். நம்ம இபி ஆஃபீஸு வந்து குளம் மாதிரி ஆகுது அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். அந்த ஏரியாவுக்கு போக முடியல. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேலே கோடை பிடிச்சிட்டு நடந்துக்கிட்டே வந்து தான் நம்ம வீடியோ எடுத்தோம். ஏன்னா பைக்கில் வர முடியாது, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. காலையிலேருந்தே பெஞ்சிக்கிட்டு இருக்குது. மழை வந்து பெரிய மழை இல்லாமல் ஓரளவு மிதமான மழை. ஆனால் நில்லாமல் பெஞ்சோடனே என்ன ஆகுது அப்படின்னா அந்த தண்ணி வந்து வரக்கூடியது வேகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல பார்க்க முடியும், இது தெற்கனிக்கு உடச்சிக்கிட்டு தன்னாலே போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு அடி அகலம் இருக்கும். உடச்சி போய்கிட்டு இருக்கு. அந்த சைடு அதில் ஒரு பைப்பு இருந்துச்சு, அந்த பைப்புலையும் கொஞ்சம் தண்ணி போச்சுது. இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட அந்த இடத்துல இருந்து வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி பார்த்தாலும் அதில் வந்து ஒரு ரெண்டு உடைப்பாக கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே அந்த இடத்துல வந்து அந்த தண்ணி எப்படி போகுது அப்படிங்கிறத பார்த்தாங்க. தண்ணி ரொம்ப அரிச்சிக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. இது வந்து ஒன் சைடு அப்படியே போய்கிட்டு இருக்குது, ஒன் சைடு வந்து அப்படியே கிழக்கணிக்கு வந்து அதில் பள்ளம் இருக்குது. அந்த பள்ளம் வந்து குளம் மாதிரி ஆகிற மாதிரி தண்ணி வந்து பெருகிக்கிட்டு இருக்குது.
அதிகமாக நைட்டு மழை அதிகமாக பெஞ்சுது அப்படின்னா இன்னும் கூடுதலாக உடைப்பு அதில் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து குளம் மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த சைட்லேருந்து தண்ணி அதிகமாகிருச்சு அப்படின்னா இப்போது அங்கேருந்து வரக்கூடிய வாகனங்கள் வந்து தெரியாமல் எதுவும் வந்துடக்கூடாது. அதுக்கும் ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். இதில் ஒரு சில இடங்கள்ல வந்து ஊருக்குள்ளேயும் நிறைய இடத்துல அடப்பு இருக்குது. அந்த அடப்புகள்லாம் கொஞ்சம் உடனே உடனே எடுத்து விட்டாங்க அப்படின்னா மேற்கொண்டு அங்கங்கே தண்ணி தேங்காமல் போயிட்டுருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. போர்க்கால அடிப்படையில் எல்லாருமே வந்து உங்கள் சைடில் ஏதாவது தண்ணி அடைப்பு இருக்குது அப்படின்னா உடனடியாக அதுக்குரியவங்ககிட்ட தெரிவிக்கிறது நல்லது. ஏன்னா எப்போதும் ஒன்று போல் இருக்காது. ஏன்னா மழை ரெண்டு மூணு நாள் நீடிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. இருந்தாலும் அதுக்கு நம்ம எல்லாருமே தயாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம ஏரியாவில் வந்து பெருசாக பாதிப்பு வராது. இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் மழை பெய்ஞ்சிச்சுனாலே அங்கங்கே தண்ணி நின்னாலும் சீக்கிரமாக வடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கூட டைம் இல்லாத அளவுக்கு போயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லோரும் அதுக்கு தயாராக இருந்துக்கிடுங்க. மெழுகுவர்த்தி, பிள்ளைங்களுக்கு தேவையான பால், ப்ரெட்டு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ஸ்டாக் வச்சுக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் செல்ஃபோன், பவர் பேங்க் இருந்தால் சார்ஜ் போட்டு வச்சுக்கிடுங்க. ஏன்னா இபி ஆஃபீஸ் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம், இபி ஆஃபீஸ் வந்து தண்ணி குளம் மாதிரி பெருகுது அப்படின்ட்டு. அதனால் நைட் நேரத்தில் கரண்ட்டை கட் பண்ணதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த தண்ணி போகிறத பார்த்துக்கிடுங்க. உரிய அதிகாரிகள்கிட்ட கொண்டு சேருங்க. இந்த இடத்துல வந்து கூடுதலாக இன்னொரு பாலம் மாதிரி அந்த இடத்துல போட்டால் தான் அந்த தண்ணியானது கரெக்டாக வெளியில் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து தப்பலகுண்டு ஏரியா. அந்த ஏரியாவில் தண்ணி ஏறாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கடுத்து அதில் நேராக மார்க்கெட் போகிற வழி அந்த இடத்துலையும் வந்து தண்ணி கூடுதலாக வாராங்காலை விட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஏரியாக்களில் பிரச்சனை இருக்குது. கொஞ்சம் சீக்கிரமாக அதுக்கு அதை சரி பண்ணால் நல்லாயிருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மேலும் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேரணும், கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.